செய்தியாக ராஜபாளையத்துக்கு அருகில் ஒரு வணக்கங்கள். இதற்கு முன்பு பதிவு செய்தது ராஜபாளையம் உள்ளூர் வணக்கங்கள். இதற்கு முன்பு பதிவு செய்தது ராஜபாளையம் உள்ளூர் செய்திகள் மட்டும் பதிவு செய்திருந்தேன். ஒரு விவசாய போராட்டம் வந்து அதை சார்ந்து தகவலும் அதில் தந்திருந்தேன். இது இனி அடுத்து நாம் கோயம்புத்தூரிலிருந்து சொல்வோமே. கோயம்புத்தூரில் நேற்று ஒரு நான்கு தூத்துக்குடி இளைஞர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ரயில்வே பாலத்தில் கற்களை வைத்துவிட்டு விளையாடி இருக்கின்றார்கள். தாமதமாக ரயில் வந்ததால் தப்பித்தார்கள். அவர்களை போலீஸ் அரெஸ்ட் செய்துள்ளது. இன்றும் கோயம்புத்தூரில் இரண்டாவது நாளாக துப்புரவு தொழிலாளர்களின் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்று செய்திகளில் ஒரு நான்கைந்து விபத்துக்கள் இருந்திருக்கின்றன. ஒருவர் குழி தோண்டிய இடத்தில் பாதுகாப்பு காரணங்களை பார்க்காமல் ரோட்டில் இருக்கின்ற அந்த தோண்டிய பள்ளத்தில் காரை விட்டிருக்கின்றார். காயத்தோடு குடும்பத்துடன் தப்பித்திருக்கின்றார். இன்னொருவர் ஆட்டோவை வைத்து தூங்கி கொண்டிருந்திருக்கின்றார். வந்த வண்டி அவ உள்ளே ஆள் எப்படி இருக்கின்றது தெரியாமல் அங்கு ஆக்சிடென்ட் ஆகி அவர் கவலைக்கிடமாக ஆஸ்பத்திரியிலிருந்து இறந்திருக்கின்றார். வலாஜாவில் மாணவர்கள் பஸ்ஸில் விளையாடி கொண்டு சென்றதை அது ஒரு சென்று கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் பாதுகாப்பு தேவை என்பதால், ஏனென்றால் பள்ளிகள் திறந்து விட்டன. அவைகள் நாம் அக்கறையோடு ஒவ்வொரு ஜூன் மாதத்திலேயும் ட்ரெயினில் குழந்தைகள் செல்வது, ஒரு வருடத்திற்கு பைகளில் தேவையில்லாத பொருட்களை கொண்டு செல்வது என்றெல்லாம் சமூக அக்கறை செய்திகள் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் மனமாற பாராட்டிக் கொள்கின்றோம். மாநில செய்திகளாக மான்சூன், அதாவது பேய்மழை, ரெட் அலர்ட், அடைமழை. பேய்மழை என்றால் அடித்தது போல் மழை பெய்யும். அடைமழை என்றால் ஆள் தெரியாத அளவுக்கு மழை பெய்யும். ஆனால் நமக்கு உடல் வலி தெரியாது. தூறல் என்றால் இப்பொழுது அடைமழையாக கொஞ்சம் குற்றாலம் அந்த சைடு மலையோரங்கள் இருக்கின்றது. நீலகிரி, உதகை ஆகிய பகுதிகளில் பேய் மழையாக இன்னும் இரண்டு மூணு நாட்கள் அதிகரிக்கும் என்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ரெட் அலர்ட் கொடுத்திருக்கின்றார்கள். தென்றல் போல் வீசுகின்ற அனைத்து பகுதிகளிலும் தீ விபத்துக்கள் என்று காட்டிக்கொண்டிருக்கின்றன. ஒரு இடத்தில் மரக்கடை தீப்பிடித்து எரிந்துவிட்டு மூன்று மாடி நான்கு மாடி கட்டடத்தில் தீ, அதிலிருந்து கீழே இறங்கியவர்கள் விழுந்தவர்கள் மரணம் அடைந்தார்கள் என்ற தகவலெல்லாம் இருக்கின்றது.
மாநில செய்தியாக வைத்துக்கொண்டால் பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய நிலைப்பாடையும் ஒருமுறை பாட்டாளி கட்சியின் நிறுவனர் ஒரு பாலு என்பவரை விளக்கியதாக ஒரு மக்கள் செய்தியாக கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அதோடு சேர்ந்து அவர்கள் செய்கின்ற அந்த செயல்களும் மக்கள் சார்ந்த செய்திகளும் ஒளிபரப்பப்படுகின்றது. சிறந்த முன்னேற்பாடு தான். நான் பலா கருப்பையா அவர்களுடைய குடும்பம் சார்ந்த சில தகவல்கள், மதம் மாறியவர்கள், வேறு இடத்தில் பொன்னெடுத்து கொடுத்தவர்கள் என்ற வாழ்க்கை விஷயங்களெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இவ்வளவு குறைகளை வைத்துக்கொண்டு சமூக பணிகளை அவர் சாரி குறைகள் என்று சொல்லிவிட்டன, மன்னிக்கவும். அவருடைய குடும்பத்தில் வைத்துக்கொண்டும் அவர் சிறப்பாக பண்பாடு ரீதியாகவும் பண்பியல் ரீதியாகவும் குடும்ப அறம் சார்ந்தும் சமூக அறம் சார்ந்தும் சிறப்பாக அவர்கள் செயல்பாடுகள் இருக்கின்றன என்பதை நாம் மனமாற ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக உள்ளது. நன்றிகள் ஐயா. அடுத்த விஷயங்கள் நமக்கு சொல்ல வேண்டியது, உரிய நேரத்தில் விஜயகாந்த், திருமதி விஜயகாந்த் அவர்கள் உரிய நேரத்தில் தன்னுடைய செயல்பாடுகளை கடலூரில் மா மாநாட்டில் தெரிவிப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். ஒரு செய்தி தந்திருக்கின்றார் என நினைக்கின்றேன். ஆ காளிமுத்து சில்லி கடைசின் ராசுகண்ணா.